வேலன் நேர்மையால் வென்றவன். பள்ளத்தாக்கின் வழியே காற்று ஓர் எச்சரிக்கையைப் போல வீசிக் கொண்டிருந்தது. ஆனால் வேலனின் வயிற்றில் பற்றி எரிந்த பசியின் ரணத்தை அணைக்க அதனிடம் வலிமையில்லை. அவனது வாழ்வில் பசி இப்போது ஒரு நெருங்கிய நண்பனைப் போல ஒட்டிக் கொண்டிருந்தது. மரம்வெட்டியான வேலன் ஏழ்மையில் உழன்றாலும் தளராத உழைப்பாளி. இன்றைய நாளை விட நாளை சிறப்பாக அமையும் என்ற ஒற்றை நம்பிக்கையில்தான் அவனது ஒவ்வொரு கோடாரி வீச்சும் இலக்கை நோக்கி இறங்கியது. அன்று மாலை ஆற்றுக்கு அருகில் அவன் சென்றபோது ஒரு பொருள் அவன் கண்ணில் பட்டது. ஒரு தோல் பை. நீரில் இருள் நனைந்து கனமாக இருந்தது. வேலன் அதை திறந்தபோது அதில் சில தங்க நாணயங்களைக் கண்டான். தங்கம்! சில நாணயங்கள்தான் இருந்தாலும் அவனுக்கு அது ஒரு பெரும் புதையல். அவனது குழந்தைகளின் பசியை போக்க போதுமானது. அவனது வாழ்வை மாற்றக்கூடியது. அந்த தருணம் வேலனின் கைகளில் இரண்டு விஷயங்கள் இருந்தன. அவனுக்கு தேவைப்பட்ட ஒரு அதிசயம் அல்லது அவனது வாழ்நாள் முழுவதும் பின்தொடரப்போகும் மன உறுத்தல். ஆனால் வேலன் ஓடவில்லை. நடுங்கும் கைகளுடன் வீட்டுக்குச் செல்லவோ அல்லது தரைக்கு அடியில் பையை மறைக்கவோ இல்லை. மாறாக சோர்வால் கால்கள் நடுங்கிய போதும் மூன்று மணி நேரம் நடந்தான். யாரும் கண்டுபிடிக்க மாட்டார்கள் என்று மனதிற்குள் ஒலித்த பேராசைகளைத் தாண்டி அவன் நடந்தான். ஒரு பெரிய மாளிகையின் முன் நின்றான். அது மாணிக்கம் என்பவனுக்குச் சொந்தமானது. மிகப்பெரிய செல்வந்தன், ஆனால் இரக்கமற்றவன். வேலன் பையை கொடுத்தபோது மாணிக்கம் நன்றி சொல்லவில்லை. குடிக்க தண்ணீர் கூட தரவில்லை. பையை திறந்து நாணயங்களை மீண்டும் மீண்டும் எண்ணினான். மாணிக்கத்தின் கண்கள் கோபத்தால் சிவந்தன. மீதி எங்கே என்று கத்தினான். வேலன் திகைத்தான். ஐயா, அதில் இருப்பது அவ்வளவுதான் என்றான். மாணிக்கத்தின் பேச்சு விஷமாக மாறியது. இந்த பையில் அறுபது நாணயங்கள் இருந்தன. நீ பத்து நாணயங்களை திருடிவிட்டாய். சுற்றியிருந்த மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். உன் நேர்மையை நீ கந்தல் துணியால் போர்த்தியிருக்கிறாய் என்று மாணிக்கம் சீறினார். நீ ஒரு திருடன் என்றார். வேலன் பசியுடனும் அவமானத்துடனும் நின்றான். தான் உதவி செய்ய நினைத்த மனிதனாலேயே திருடன் என்று குற்றம் சாட்டப்பட்டான். அவன் யாரும் எதிர்பாராததை செய்தான். வேலன் எதுவும் பேசவில்லை. மாணிக்கத்தின் கண்களை தைரியமாக பார்த்தான். உங்கள் தங்கம் உங்களுக்கு தரும் நிம்மதியை விட எனது நேர்மை எனக்கு அதிக நிம்மதியை தருகிறது என்று மெதுவாகச் சொல்லிவிட்டு திரும்பினான். வெறும் கையுடன், அவமானத்துடன், பசியுடன். ஊர் மக்கள் அவனை திருட்டு மரம் வெட்டி என்று அழைத்தனர். ஆனால் காலம் உண்மையை வெளிப்படுத்தும் குணம் கொண்டது. ஆண்டுகள் கடந்தன. வேலன் முன்பை விட கடினமாக உழைத்தான். ஒரு சிறிய மர ஆலை தொழிலைத் தொடங்கினான். அவனது தராசு ஒருபோதும் ஏமாற்றியதில்லை. அவனது சொல்லும் தவறியதில்லை. மக்கள் அதை கவனித்தனர். நம்பிக்கை வளர்ந்தது. செல்வம் மட்டுமல்ல, பெரும் மரியாதை அவனுக்கு கிடைத்தது. இதற்கிடையில் மாணிக்கத்தின் செல்வம் அழியத் தொடங்கியது. தவறான வியாபாரம், துரோகங்கள், இறுதியில் ஒரு பெரும் தீ விபத்து. எல்லாம் சாம்பலான பிறகு மாணிக்கம் தனது மாளிகை, செல்வம், பெயர் என அனைத்தையும் இழந்தான்.
மாணிக்கம் இப்போது மழையிலிருந்து கூட பாதுகாக்க முடியாத ஒரு குடிசையில் வசித்தான். வயதானவர், கசப்பான அனுபவங்களைக் கொண்டவர். அவரிடம் மிஞ்சியிருந்த ஒரே ஒரு ஒளி அவரது மகள். மகளின் கல்விக் கட்டணம் கட்ட வேண்டிய நேரம் வந்தபோது மாணிக்கத்திடம் எதுவும் இல்லை. அன்று இரவு அவரது கதவு தட்டப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் நின்றிருந்தார். உங்கள் மகளின் கல்விக் கட்டணம் செலுத்தப்பட்டு விட்டது என்றார். மாணிக்கம் அதிர்ச்சியுடன் கேட்டார், எவ்வளவு காலத்திற்கு? ஐந்து ஆண்டுகளுக்கு, முழுமையாக. மாணிக்கம் நடுங்கினார். யார் செலுத்தியது? தலைமை ஆசிரியர் ஒரு பழைய தோள் பையை அவரிடம் கொடுத்தார். உள்ளே ஒரு தங்க நாணயமும் ஒரு குறிப்பும் இருந்தது. நீங்கள் திருடியதாக குற்றம் சாட்டிய அந்த பத்து நாணயங்களை நான் இப்போது உழைத்துச் சம்பாதித்து விட்டேன். இதை உங்கள் மகளின் கல்விக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிக்கு வேலன்.
இறுதிச் சிந்தனை.
மாணிக்கம் மண்டியிட்டு அழுதார். இருபது ஆண்டுகளாக வேலன் தன் மீது கோபத்தையோ பழிவாங்கும் எண்ணத்தையோ கொண்டிருக்கவில்லை என்பதை உணர்ந்தார். வேலனிடம் இருந்தது பொறுமையும் நேர்மையும் மட்டுமே. நீதி. நேர்மை என்பது ஒரு அமைதியான சக்தி. அது தன்னைத்தானே தம்பட்டம் அடித்துக் கொள்ளாது, கைத்தட்டல்களை எதிர்பார்க்காது. ஆனால் செல்வம் அழியும் போதும் கர்வம் வீழும்போதும் நேர்மை மட்டுமே நிமிர்ந்து நிற்கும்.